ஐயோ, அந்த பொம்பளை சொல்றதை பார்த்தா நாளைக்கு கண்டிப்பா வீடு ஏறி வந்து வீட்டுல இருக்கவங்க எல்லாரையும் விரட்டி விரட்டி அடிக்காம விட மாட்டா போலயே. எல்லாத்துக்கும் காரணம் இந்த விளங்காத பாக்குற வேண்டாத வேலையாலத்தே நம்மளால வெளியே கூட போக முடியல. இதை இப்படியே விடக்கூடாது. இவளை அடிக்க ஒடுக்கி வச்சாத்தே இனிமேட்டு இவ ஒழுங்கா நடந்துக்குவா. இல்லாட்டி நம்மள ஓரம் கட்டி வச்சிருவா. வெளியே என்ன பண்ணிட்டு கிடக்கான்னு தெரியல. இந்த வரேன்.
சித்தே வாங்க தே வாங்க. உங்களை தான் ரொம்ப நேரமா எதிர்பார்த்துட்டே இருந்தேன். நானே உங்களை வந்து கூப்பிடலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ளார நீங்களே வந்துட்டீங்க.
என்ன கூப்பிடலாம் நினைச்சியா? ஏன் எதுக்கே?
அது வேற ஒண்ணும் இல்ல அத்தை, ராத்திரிக்கு சாப்பிடறதுக்கு சப்பாத்தி செய்யலாம்னு மாவெல்லாம் உருட்டி வச்சுட்டேன். நான் திரட்டி திரட்டி தாரேன், நீங்க அப்படியே தவால போட்டு புரட்டி புரட்டி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் வேலை சீக்கிரமா முடியும்ல, அதுக்காண்டிதான் உங்களை கூப்பிடலாம்னு நினைச்சேன்.
என்னது சப்பாத்தி செய்ய போறியா? ஏட்டி யாரு கேட்டுடி சப்பாத்தி செய்ய போறேன்னு சொல்ற? ஏன் சாப்பாடு செய்ய வேண்டியதானே?
அத்தே, ராத்திரி நேரத்துல எதுக்கு சாப்பாடு குழம்பு பொரியல்னு சாப்பிட்டுக்கிட்டு சிம்பிளா டிப்புன்னு சாப்பிட்டா உடம்புக்கு சீக்கிரமா செரிக்கும். அது மட்டும் இல்லாம மாமாத்தையும் சப்பாத்தி சாப்பிடணும் போல இருக்குன்னு சொன்னாரு, அதனாலதான் மாவு பிசைஞ்சு வச்சிருக்கேன்.
இந்த மனுஷனுக்கு இது என்ன வாயே இல்ல காவாயேன்னு தெரியல. எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு.
காட்டி வயசான காலத்துல வாய்க்கு ருச்சியா சாப்பிடுறத விட்டா வேற என்னடி வேலை இருக்கு? வேணுன்றது சமைச்சு போறதுக்கு நம்ம மருமக இருக்கு, இதுக்கு மேல என்ன வேணும்? அதனாலதான் எனக்கு வேணுன்றதை நான் அந்த பிள்ளைகிட்ட சொல்லி சமைச்சு தர சொல்லி சாப்பிடுறேன்.
இதுக்கு ஒன்றும் குறைச்சல கிடையாது. எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு சாப்பாடு. சாப்பிடுறது தவிர வேற எதுவுமே தெரியாது. நான் ஏதாவது சொன்னா மட்டும் குறை சொல்ல வந்துது. ஆனா இந்த வீட்டுல நடக்கிறது எதுவும் உங்க கண்ணுக்கு தெரியாது. அடியே இங்க பாருட்டி, இந்த வீட்டுல இனிமேட்டு என்ன சாப்பாடு செய்யணும், என்ன செய்யணும், எப்ப செய்யணும் எல்லாத்தையும் நான் தான் சொல்லுவேன். நான் சொல்றதை இங்க சமைக்கணும் பாத்துக்க. உன் இஷ்டப்படியில இனிமேட்டு இங்க சமைக்க முடியாது.
சரிங்க அத்தே சரி, நீங்க சொன்ன மாதிரியே நீங்க சொல்றதே நான் சமைக்கிறேன். முடிஞ்சா நீங்களே அப்படியே சமைச்சு வச்சிருங்களேன்.
என்னட்டே என்னை சமையல் காரி ஆக்கலான்னு பாக்குறியோ?
சமையல் பண்ணா சமையல்காரியோ? ஏன் அத்தை இப்படி எல்லாம் பேசுறீங்க? அப்ப வீட்டு வேலையெல்லாம் செஞ்சா வீட்டு வேலைக்காரி நான் எப்படிமோ? வேலை வெட்டிக்கு போகாம வீட்டுல சும்மா இருந்தா அப்ப வேலை வெட்டிக்கு போகாத வெட்டிக்காரின்னு சொல்லலாமோ?
ஏய் வேண்டாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்க பாரு. நான் வேலை வெட்டிக்கு போகிறது இல்லைன்னு வேணும்ட்டு என்னைய குத்தி காட்டுறேன், அப்படித்தானே?
அடியை அடியை கொஞ்சம் அமைதியா இரு. அந்த புள்ளை ஏதாச்சும் உன்னை சொல்லிச்சா நீ தான் அவகிட்ட வாயை கொடுத்து வேணும்ட்டு எல்லாத்தையும் வாங்கி கட்டிக்கிற. நீ வாயை பொத்திக்கிட்டு இருந்தா அந்த பொண்ணு எதுவும் சொல்லாது.
ம், உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு தரால, அதனால அந்த பொண்ணுக்கு நீங்க சப்போர்ட் தான் பண்ணுவீங்க. நீங்க என்னைக்கு எனக்கு சாதகமா பேசிருக்கீங்க?
பாருடி, அந்த பொண்ணு எனக்கு சாப்பிடறதுக்கு சப்பாத்தி செஞ்சு தராளேன்னு நான் ஒன்னும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணல. அந்த பொண்ணு எந்த காரியம் செஞ்சாலும் அது சரியா இருக்குன்னு என் மனசுக்கு தோணுது, அதனாலதான் நான் அவளுக்கு சப்போர்ட் பண்றேன். நீயும் செய்யற வேலை உருப்படியா செஞ்சினா நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஆனா நீ எங்க இருந்து உருப்படியா செய்யற? விளங்காத வேலை தானே செய்யற. அந்த சரோஜாவை வேணும்ட்டு அவங்க வீட்டுல மாட்டி விட்டுட்ட. இன்னைக்கு ஒரு நாளைக்கு அது இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் ஊரை விட்டு கூட எங்கேயாச்சும் அனுப்பி வச்சிருக்கலாம். அதை விட்டுவிட்டு பாவம் அந்த பிள்ளைங்களை அவங்க அப்பா வீட்டுல மாட்டி விட்டுட்டியே. இப்ப அதுங்க நிலைமை என்னன்னே தெரியல.
சரியா சொன்னீங்க அங்கிள். நான் அவ்வளவு தூரம் சொல்லியும் இவங்க அடங்க வேலை பாத்தீங்களா?
என்னது அடங்கவே இல்லையா? அது சரி, நான் எதுக்குடி உனக்கு அடங்கணும்? இந்த வீட்டுல நீ மாமியாரா இல்ல நான் மாமியாரா? நான் உனக்கு அடங்கி போகணுமா? அது ஒரு நாளும் நடக்காதுடியே.
ஏத்தே நான் தான் உங்ககிட்ட அவ்வளவு தூரம் சொன்னேன்ல, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன்னு. அப்புறம் நீங்க அதையும் மீறி அந்த பொண்ணை பாவம் மாட்டி விட்டுட்டீங்களே, எனக்கு மனசே கேட்கல பாத்துக்கங்க.
தப்பு பண்ணா தண்டனை அனுபவிக்கணும், உப்பு தின்னா தண்ணியை தான் குடிக்கணும். நீ வாயை மூடிக்கிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருக்கணும். ஊரை விட்டு ஓடி போக தெரிஞ்சிச்சுல, இப்ப அவங்க வீட்டால பார்த்த மட்டும் ஓடி போய் ஒளிஞ்சுக்க தெரியுதோ?
சரி விடுங்க அத்தை, உங்ககிட்ட பேச்சு சமாளிக்க முடியுமா? அந்த கதையை பத்தி பேச வேண்டாம், போதுமா விட்டு இருக்க. அதெல்லாம் நடந்து முடிஞ்சிச்சே. இப்போ வந்து நான் சப்பாத்தி திரட்டி தரேன், நீங்க தவால போட்டு போட்டு எடுங்க. மாமாக்கு வேற பசிக்குதுன்னு சொன்னாரு.
ஆனா அந்த மனுஷனுக்கு பசி எடுக்காம இருந்தா தானே அதிசயம். வந்து தொலை. நான் எப்படி பார்த்தா நான் உன்னைய போட்டு புரட்டி புரட்டி எடுக்கணும். என் தலை ஏத்து இந்த சப்பாத்தியை புரட்ட வேண்டியதா கிடக்கு. சீக்கிரம் டே, சீக்கிரம் திரட்டி கொடு, சட்டி காயுது பாரு.
ஆ இருங்க அத்தை, திரட்ட வேண்டாமா? நான் என்ன மிஷினா? ஒருக்கிறத ஒருத்த கையை வச்சுக்கிட்டு செய்ய வேண்டாமா?
அம்மாடி மருமவளே, நான் வேணா திரட்டட்டுமா?
ஐயோ வேண்டாங்க அங்கிள், நானே செஞ்சுக்கிறேன்.
பாவம் நீயே வீட்டுல எம்முட்டு வேலை செய்யற, உனக்கு வேற கை வலிக்கும். பேசாம அந்த மாவு கொடு, நான் திரட்டி தாரேன்.
அட பாவி மனுஷா, வர வர இந்த மனுஷன் ரொம்ப தான் மாறி போயிட்டாரு. எத்தனை முறை சொல்லியிருப்பேன் எனக்கு கை வலிக்கு கால் வலிக்குன்னு. ஒரு தாயில டப்பா கூட எடுத்து கொடுத்தது கிடையாது. இப்ப இவளுக்கு கை வலிக்குமா கால் வலிக்குமா? இது மட்டும் தான் இவர் கண்ணுக்கு தெரியும். நான் கஷ்டப்பட்டதுல இவர் கண்ணுக்கே தெரியாதே.
ஐயோ அங்கிள், சப்பாத்தி செய்யறதுல எனக்கு ஒரு வேலையே கிடையாது, சட்டு சட்டுன்னு செஞ்சிருவேன். இருந்தாலும் அத்தை சரி சும்மா இருக்காங்களே, அவங்களுக்கு போர் அடிக்குமேன்றதுக்காண்டி தான் அவங்கள கூப்பிட்டு சப்பாத்தி போரட்ட சொன்னேன்.
அடியே நான் எப்படி சொன்னேன் எனக்கு போர் அடிக்கும்னு? நீயே எல்லாத்தையும் முடிவு பண்ணிப்பியா? மூஞ்சி அவளையும் பாரு.
ஏண்டி அந்த பொண்ணு ஒரு நாள் முழுக்க எவ்வளவு வேலை செய்யுது, உன்னால இந்த சப்பாத்தி கூட செய்ய முடியாதா? வாயை மூடிட்டு செய்யி.
ஆ வேலை செஞ்சு அப்படியே கிழிச்சிட்டாலும் அங்கங்க வீட்டுக்கு வந்த மருமகவா காலங்காத்தால எந்திரிச்சு வாசி தெளிச்சு கோலம் போட்டு கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வருதுங்க. இது என்னடா பெட்ஷீட் ஈத்து மூடிக்கிட்டு பத்து மணி வரைக்கும் மல்லாங்க படுத்து தூங்கிட்டு கிடக்கு. இது வேற மார்கழி மாசம். இவ என்னடானா மார்கழி மாசம் அதுவும் நல்ல மல்லாங்க படுத்து தூங்கிட்டு கிடக்கா. இப்படி இருந்தா வீடு எங்க இருந்து விளங்கும்? ஏற்கனவே இவ அடி எடுத்து வச்சதுனால இந்த வீடே விளங்கல. இப்ப என்னடானா இந்த பீட மாசத்துலயும் படுத்துக்கிட்டு இந்த நாய் தூங்கிட்டே கிடக்கா.
எத்தை, உங்களுக்கு கொஞ்சமாவது மனசாட்சின்னு ஒண்ணு இருக்கா? வெளியே எப்படி குளிர் எடுக்கு, இந்த குளிர்ல போய் எந்திரிச்சு குளிக்க சொல்றீங்க, என்னால முடியாது பாத்துக்குங்க.
மழை காலம் குளிர்காலனே மாறி மாறி வரதும் செய்யும். அதுக்குன்னு வீட்டுக்கு வந்த மருமக மல்லாங்க படுத்து தூங்க செய்யுதா? ஊர்ல இருக்கிற மருமகளா எந்திரிச்சு காலங்காத்தால எந்திரிச்சு எல்லா வேலையும் செய்யறாளுகோ. நீ என்னடான்னா கவுந்தடிச்சு படுத்துட்டு இருக்க. அவ அவ என்னைய பிடிச்சி கேள்வி கேட்கறான், உன் மருமக மார்கழி மாசத்துல மல்லாங்க படுத்து தூங்குறாளா, கோலம் போட வரமாட்டாளான்னு.
ஏய் அதெல்லாம் அந்த காலம் ஏய்.
மனுஷா இருந்தாலும் நீ இவளுக்கு ரொம்ப தான் சப்போர்ட் பண்ற பாத்துக்க. மார்கழி மாசத்துல அதிகாலையில நாலு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுப்புட்டு கோலம் போட்டு கோயிலுக்கு போனோம். எதுக்காக சொன்னாங்க? ஏன்னா மார்கழி மாசம் பீட மாசம். அந்த மாசத்துல பொண்ணுங்கெல்லாம் மல்லாங்க படுத்து தூங்கினா வீட்டுக்கு ஆகாது, வீட்டுக்கு மகாலட்சுமி வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இவன் என்னைக்கு இந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சாலும் அன்னைக்கு இந்த வீட்டுல இருக்கிற மகாலட்சுமி வெளியே ஓடி போயிடுச்சு. அதிகாலையில எல்லாரும் வீட்டுல அழகழகா கோலம் போட்டு கிடக்கு. மகாலட்சுமி வந்துச்சுன்னா அவங்க வீட்டுக்கு தான் போவோம். இங்க மல்லாங்க படுத்துருந்தா இந்த வீட்டுக்கு எப்படி வரான்?
ஏய், உங்க கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சுன்னா துடைக்கிறதுக்கு ஆயிரம் பேர் வருவாங்க. ஆனா மூக்குல இருந்து சளி வந்துச்சுன்னா துடைக்கிறதுக்கு ஒருத்தர் வரமாட்டாங்க. இதுதான் உண்மை பாத்துக்கோங்க.
அட மருமவளே, எப்படிமா நீ மட்டும் இப்படி எல்லாம் பேசுற?
உண்மையை தானே சொன்னேன் அங்கிள். வெளியே காலங்காத்தால அந்த அளவுக்கு பனி பெய்யுது, குளிர் எடுக்குது. இதுல போய் குளிக்க சொல்றாங்க. குளிச்சோம்னா அப்புறம் ஜலதோஷம் பிடிச்சி மூக்குல காதுலன்னு எல்லாத்தையும் ஒளிவிட்டு தான் கிடக்கும். அப்புறம் துடைக்கிறதுக்கு ஒருத்தரும் வர மாட்டாங்க. இதுதானே உண்மை?
ஆமா ஆமா.
அடியே, மூக்குல ஒழுகுதோ நாக்குல ஒழுகுதோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. நாளையில இருந்து நீ காலையில எந்திரிச்சு குளிச்சு விட்டு கோலம் போட்டு கோலத்துல சாணியை வச்சு அதுல பூசண பூ வைக்கிற. இல்லாட்டி நான் உன்னை பொழந்து கட்டுறேன், அவ்வளவுதான் பாத்துக்க.
நீங்க வேற அத்தை, எனக்கு கோழி அடிச்சு குழம்பு வேணா வைக்க தெரியுமே தவிர காலையில எந்திரிச்சு கோலம்லாம் போட தெரியாது.
அட, இந்த கோழி அடிச்சு குழம்புன்னு சொன்னதுக்கு அப்புறம் ஞாபகம் வருது. அடுத்த முறை நாட்டுக்கோழியில ஏதாவது செஞ்சு கொடுமா. நல்ல கார சாரமா சாப்பிட்டா உடம்புக்கு நல்ல தெம்பு வரும்ல. இல்ல இந்த மிதக்க மிதக்க நாட்டுக்கோழியை வச்சு சூப் வச்சு குடிச்சா சூப்பரா இருக்கும்.
இந்த மனுஷன் வேற சாப்பாடு சாப்பாடு திங்கிறது திங்கிறது. சீ.
ஆ சரிங்க அங்கிள், அதுக்கு என்ன செஞ்சுட்டா போச்சு. டேய் இதாக சப்பாத்தி தேய்ச்சி விட்டேன், தவால போட்டு புரட்டி எடுக்க. கேட்ச்.
ஏட்டி, நான் என்ன நாயாடி இப்படி தூக்கி போடுத? ஒழுங்கா எந்திரிச்சு வந்து கையில கொடுக்க தெரியாதா?
கோச்சிக்காதீங்க அத்தை, ஒவ்வொரு தரம் எந்திரிச்சு வந்து கொடுத்தா நான் எப்ப தேய்ச்சி கொடுக்குறது? தூக்கி போட்டா நீங்க கேட்ச் பிடிப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா உங்களுக்கு தான் பிடிக்க தெரியலையே. சரி விடுங்க, நான் செஞ்சு செஞ்சு தட்டுல வச்சு தாரேன், அப்புறமா போட்டு எடுங்க.
மூஞ்சி அவளையும் பாரு. இங்க பாருட்டி, இது வரைக்கும் உன் இஷ்டத்துக்கு நீ ஆடிட்டு கிடந்தே. இனி மட்டும் அதுக்கு மேலேயும் அப்படி இருக்க முடியாது பாத்துக்க. இனிமேட்டு இந்த வீட்டுல என்ன சமைக்கணும் என்ன செய்யணும் எல்லாத்தையும் நான் தான் சொல்லுவேன். அது மட்டும் இல்ல, உன் இஷ்டப்படி நீங்க இது மட்டும் இது அதுன்னு ஏதாவது செஞ்சுட்டு இருந்து வச்சுக்க, அவ்வளவுதான் உனக்கு மறுவாதை. மார்கழி மாசம் திறந்து நாலஞ்சு நாள் ஆகுது. மறுவாதையா நாளைக்கு காலையில இருந்து எந்திரிச்சு குளிச்சுவிட்டு உனக்கு தெரிஞ்ச கோலத்தை போடுறேன். இல்லாட்டி உன்னைக்கு நான் கொன்னு போட்டுருவேன் பாத்துக்க.
அத்தே இப்பதானே சொன்னேன், எனக்கு கோழி அடிச்சு குழம்பு வைக்க தெரியும், சாம்பார் கூட்டு தெரியும், வீட்டை பெருக்க தெரியும், மற்றபடி கோலம்லாம் போட தெரியாது. அதே மீறி நீங்க கோலம் தான் போடணும்னு சொன்னீங்கன்னா நான் வாசல்ல போய் கோலம்னு எழுதி வச்சுட்டு வந்துருவேன், பரவாயில்லையா?
என்ன இழிப்பு வேண்டி கணக்கு? ஒழுங்கு மட்டும் அவளை எந்திரிச்சு கோலம் போட சொல்லுங்க. வீட்டு வேலையெல்லாம் ஒழுங்கா அவளை செய்ய சொல்லுங்க.
கெட்டி நீ சொன்னாலும் சொல்லாக்கட்டி அந்த புள்ள தானே எல்லா வேலையும் செய்யுது. இப்ப கூட பார்த்து சமையல் வேலை அவதான் செய்யுதா.
ஆமா, இந்த ஒரு வேலை தவிர அவ எந்த வேலையும் ஒழுங்கா செய்யறதே கிடையாது. இதுல வேற நீங்க அவளுக்கு ஓவரா சப்போர்ட் வேற பண்ணிட்டு இருக்கீங்க. இங்க பார்ட்டி, எல்லாருமே போனை வச்சுக்கிட்டு நோண்டிட்டு தான் திரியிற. இன்னைக்கு ராத்திரிக்குள்ள ஏதாவது ஒரு நல்ல கோலமா போன்ல பார்த்து கத்துக்கிட்டு காலையில எந்திரிச்சு போடுற வேலையை பாரு. இல்லாட்டி மண்டையை பொழந்துரும் பாத்துக்க. மார்கழி மாசம் அதுவுமா வீட்டுக்கு வந்த மருமக மல்லாங்க படுத்து தூங்கினா அந்த வீடே விளங்காது. அப்புறம் எப்படி இந்த வீட்டுக்கு மகாலட்சுமி வரும்? மூதேவி தான் வரும். மூஞ்சி ஆலயம் பாரு.
ஆமா, அப்படியே மூதேவி வந்துட்டாலும் வீட்டுக்கு வந்த மருமக காலையில எழுந்திரிச்சு கோலம் போட்டதே இந்த வீட்டுக்கு மகாலட்சுமி வரும்னு எவன் சொன்னான்னு தெரியல. ஏன் மாமியார் கோலம் போட்டோம்னா மகாலட்சுமி வராதோ? அவங்க தங்கச்சி அன்னலட்சுமி தான் வருமா என்ன?
கெட்டி சப்பாத்தி சுட்டு முடிச்சுட்டா தட்டுல வச்சு தானே கொஞ்சம் பசிக்குது சாப்பிட்டுட்டே இருப்பல.
இந்த மனுஷன் வேற எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. கொஞ்சம் பொறுங்க, போட்டு தாரேன். இந்தாங்க.
அட இது என்னது, எது புதுசா இருக்கு? அம்மாடி மருமவளே, சப்பாத்திக்கு தொட்டுக்கிறதுக்கு என்னம்மா செஞ்சு வச்சிருக்க? உருளைக்கிழங்கு மசாலாவா? கட்டி கட்டியா கிடக்கு.
ஐயோ அங்கிள், இது உருளைக்கிழங்கு மசாலா கிடையாது, பன்னீர் பட்டர் மசாலா.
என்னது பன்னீர் பட்டர் மசாலாவா? அது என்னது? இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே, கேள்விப்பட்டதும் இல்ல, சாப்பிட்டதும் இல்ல. பன்னிக்கறியில செய்யறதோ?
என்னது பன்னிக்கறியா?
ஐயோ பன்னி கறியில இல்ல அங்கிள், பன்னீர் பட்டர் மசாலா இது. அப்படின்னா நம்ம பால் இருக்குல்ல, பால், அதுல செய்யற ஒரு பொருள். இதுல அதிக அளவு புரோட்டீன் இருக்கு, நிறைய சத்து இருக்கு. சாப்பிட்டா உடம்புக்கு நல்ல தெம்பு வரும். இந்த கறி மீன் சிக்கன் மட்டன் சாப்பிட்றோம்ல, அந்த மாதிரி சிறப்பான சத்துக்கள்லாம் இந்த பன்னீர்லயும் இருக்கு. அதனாலத்தே உங்களுக்காண்டி செஞ்சிருக்கேன். இது வரைக்கும் நீங்க இதை சாப்பிட்டு இருக்க மாட்டீங்கன்னு எனக்கும் தெரியும். எப்ப பார்த்தாலும் ஒரே மாதிரி செய்யறல, அதை எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டுமேனு உங்களுக்காண்டி பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சிருக்கேன். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
<laughs> ஆமாடி மருமவளே, நீ ஒருத்திதாமா எனக்காக பார்த்து பார்த்து சமைச்சு தாரு. என்னென்ன சாப்பிட்டா எப்படி எல்லாம் இருக்கும்னு உனக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்தான் தெரியுது. உங்க அத்தையும் தான் இருக்காளே, எப்ப பார்த்தாலும் ஊசி போன சாம்பாரையும் மூணு நாள் வச்ச ரசம் தான் ஊத்துவா.
ம் நான் எப்படி பார்த்தா உங்களுக்கு விஷம் தான் வச்சு கொடுத்துருக்கணும். போன போதுன்னு ரசம் வச்ச பாரு, ஏன் தப்பு தான்.
எனக்கு தெரியும் அங்கிள், இந்த மாதிரி விதவிதமான வித்தியாசமான டிஷ் எல்லாம் அத்தைக்கு தெரியாது, எனக்கு எப்பயோ தெரியும். அதனால தான் உங்களுக்காண்டி ஆசை ஆசையா செஞ்சுக்கிறேன். நீங்க சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
ம் சரிம்மா சரிம்மா, இதோ இப்ப சொல்றேன். அடா அடா அடா, சப்பாத்தியா இது? எவ்வளவு சாப்பிட்டா பஞ்சு போல கிடக்கு, பாக்குறதுக்கு அழகா இருக்கு, கையில தொட்டா மல்லிகை பூ மாதிரில கிடக்கு.
ம் பூனா மோந்து பார்த்துட்டு தலையில வச்சுக்கோங்க. எதுக்கு சாப்பிட்றீங்க?
உனக்கு பொறாம சத்த போடி. நீ ஒரு நாள் இப்படி எல்லாம் பொங்கி போட்டதே கிடையாது இல்ல, இந்த பொண்ணு வித விதமா செய்யுதுன்னு உனக்கு பொறாம.
ஆ போறாமத்தேன்.
அம்மாடி மருமகளே, சப்பாத்தி சாப்பிட்டா இருக்கு, சாப்பிட்டோம்னா வாயில வைக்கிறதே தெரியல பாத்துக்க, அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. அது எப்படி மருமகளே நீ செஞ்சா மட்டும் ஹோட்டல் சுவையில அப்படியே செய்யற? ஒருவேளை நீ ஹோட்டல்ல எங்காவது வேலை செஞ்சியோ?
<laughs> அப்படிலாம் இல்லைங்க அங்கிள், ஏதோ எனக்கு செய்ய வர்றது செஞ்சுட்டு இருக்கேன். எப்பவுமே மொத தர செய்யும் போது ஒழுங்கா வராது, செய்ய செய்யத்தானே வர்றோம். அதே மாதிரி தான் நானும் ஒவ்வொன்றா கத்துக்கிட்டு தான் செய்யறேன். மற்றபடி நான் ஒன்றும் ஹோட்டல் கடையில வேலை செய்யல. ஏதோ எனக்கு தெரிஞ்சதை கத்துக்கிட்டு செஞ்சுட்டு இப்போ நானே ஒரு ஹோட்டல் கடை வச்சுட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
ஆனா ஒண்ணுமா, நீ செய்யற சப்பாத்தி சாப்பிட்டா இருக்கு, ஆனா உங்க அத்தை செய்யற அப்ப சப்பாத்தி அது சாப்பிடுற மாதிரி இருக்காது, தூக்கி செவுத்துல அடிக்கிற மாதிரி தான் நடக்கும். அந்த அளவுக்கு வரட்டி மாதிரி வர வரன்னு கிடக்கும்.
என்னது, நான் செஞ்சா வர வரன்னு கிடக்குமா? இப்ப நாங்க எந்திரிச்சு வரவா?
அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், நீ அங்கேயே உட்காரு, இங்க எதுக்கு வரப்போற? சப்பாத்தி கருகிடாம கரெக்டா பார்த்து எடு. அடுப்பு எரிதோ இல்லையோ அங்க உன் வயிறு எரியுது, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது.
ரொம்ப தான் கொழுப்பு உங்களுக்கு. வேண்டதெல்லாம் அவ செஞ்சு கொடுக்குறாள, அதனால தான் அவளுக்கு சப்போர்ட் பண்றீங்க. பாக்குறேன் இது எத்தனை நாளைக்குன்னு நானும் பாக்குறேன்.
அங்கிள், பன்னீர் பட்டர் மசாலா எப்படி இருக்குன்னு சொல்லவே இல்லையே.
அட உன் கையால சமையல் பண்ணா அந்த சமையல் பத்தி சொல்லவா வேணும்? அமோகமா இருக்கு, அற்புதமா இருக்கு, சூப்பரா இருக்கு, சுவையா இருக்கு, நல்ல கலர்ஃபுல்லா இருக்கு, வாயில எடுத்து வச்ச உடனே பஞ்சு போல இருக்கு சாப்பிடுறதுக்கு. உண்மையில நீ சொன்னியே ஏதோ சத்தி எல்லாம் அதிகமா இருக்குன்னு, இதை சாப்பிட்டோம்னா எனக்கு உண்மையில நல்ல தெம்பு வரும் போல இருக்கு. வயசான காலத்துல வாய்க்கு ருச்சியா சாப்பிடணும்னு எல்லாரும் ஆசைப்படுவாங்க. என் வாழ்க்கையில அது இப்பதான் நிறைவேறி இருக்கு.
ஆமா ஆமா, இப்ப நல்ல வாழ்க்கையில ஆசையெல்லாம் நிறைவேறும். பின்னாடி வாயு வந்து கை கால் வராம இழுத்துக்கிட்டு கஷ்டப்பட போறீங்க, அப்பதான் தெரியும்.
அதுதான் போடி, வயசான காலத்துல வாயை கட்டி வயிற்று கட்டி என்னடி பிரயோஜனம்? இருக்கிற வரைக்கும் வாய்க்கு ருச்சியா சாப்பிட்டுட்டு சேர்த்து போகணும், அதுதான் நல்லது. செஞ்சு கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கும்போது சாப்பிடறதுக்கு நாம ஏண்டி சாகணும்? நல்லா வாய்க்கு ருச்சி சாப்பிட்டுட்டு சாக வேண்டியதே.
ம் சரிங்க. அடியே, சப்பாத்தி புரட்டி போடுறது நினப்புல அப்படியே போய் உள்ள பெட்ஷீட் போட்டுக்கிட்டு தூங்கிடாத. நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்க. காலங்காத்தால எந்திரிச்சு குளிச்சுப்புட்டு ஒழுங்கு மரியாதை கோலம் போட்டுப்புட்டு கோயிலுக்கு போய் சுத்திட்டு வரேன். புரிஞ்சுச்சா?
ஆ புரிஞ்சிச்சு, போறேன்.
என்னத்த போறேன்? இனிமேட்டு பொறுப்பா கொஞ்சம் நடந்துக்கிற வழியை பாரு. சாயங்காலம் நாலு மணி ஆச்சுன்னா தெரு தெருவா போய் அங்கங்க பூசணை பூ இருக்கான்னு பார்த்து கிள்ளிட்டு வந்து வைக்கி. காலங்காத்தால சாணியில உருண்டை பிடிச்சி அதுல பூசணை பூ வைக்கணும். அது முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
என்னது சாணியை உருண்டை பிடிச்சி கோலத்தை நடுவுல வைக்கணுமா? ஐயா வே.
என்னவா, அந்த காலத்துல நாங்கெல்லாம் பூசணை பூ தேடிக்கிட்டு ரோடு ரோடா புறப்பட்டு போவோம். அந்த அளவுக்கு அந்த பூசணை பூவுக்கு மதிப்பு அதிகம் பார்த்துக்க. அந்த சாணியத்தை எடுத்து செவுத்துல தட்டி வச்சு வரட்டியா வச்சு பொங்கல் அன்னைக்கு ரவுண்டா வச்சு அதுல பொங்க வைக்கணும். இதெல்லாம் போக போக நீ கத்துக்கணும் பார்த்துக்க. இந்த கன்றாவியா இருக்கு, கேவலமா இருக்கு, இதெல்லாம் சொல்ற வேலை வச்சுக்காத. சாணியை உருண்டை பிடிச்சி காலையில கோலத்துல வைக்கல மாவளை உன்னைய கொன்னே போட்டுருவேன்.
அட கடவுளே, கொடூரமலை கடுக்கு கோலம் போடுறதே நான் ஒரு கொடூரம், இதுல சாணியை வர கொண்டு வந்து வைக்கணுமா? ஐயையோ, இதுக்கு பேசாம என்னைய கொன்னே போட்டுக்கலாம்.